வணக்கம் மாணவர்களே, பன்னிரெண்டாம் வகுப்பு அணிகள் பாடத்திலிருந்து பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் ஏழாவது கணக்கு பார்க்குறோம். அந்த ஏழாவது கணக்கு என்னென்னா, ஏ ஈக்குவல் டு மூணு ரெண்டு ஏழு அஞ்சு மற்றும் பி ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று மைனஸ் மூணு ஐந்து ரெண்டு எனில் A B whole inverse equal to B inverse A inverse என சரிபார்க்க. முதல்ல நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஏபி ஹோல் இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிக்கிறதுக்கான formula one by modulus of A B adjoint of A B. அடுத்தது இங்கே இருக்கிற மாடுலஸ் ஆஃப் ஏபியோட மதிப்பு not equal zero வரணும். அப்போ மாடுலஸ் ஆஃப் ஏபி கண்டுபிடிக்கணும்னா முதல்ல நம்ம ஏபியோட மதிப்பை கண்டுபிடிச்சாகணும். அப்போ ஏங்கிற அணியையும் பிங்கிற அணியையும் முதல்ல பெருக்கி என்ன கிடைக்குதோ அதுதான் ஏபி. அதுக்கு தான் நாம் மாடுலஸ் ஆஃப் மாடுலஸ் கண்டுபிடிக்கணும். அப்போ முதல்ல ஏங்கிற அணியை எழுதுவோம், மூணு ரெண்டு ஏழு அஞ்சு. அடுத்தது பிங்கிற அணி மைனஸ் ஒன்று மைனஸ் மூணு ஐந்து ரெண்டு எழுதிட்டோம். ரெண்டு பெருக்கிறோம், செவன் மாடலில் பெருக்கணும். மூணு ஒன்றையும் பெருக்குனா மைனஸ் மூணு, ஏன்னா இங்கே ப்ளஸ் இங்கே மைனஸ் இருக்கிறதுனால. இந்த ரெண்டு அஞ்சு பெருக்குனா ரெண்டு ப்ளஸ்ஸு, அப்போ ரெண்டு அஞ்சு பத்து. மூணு மூணு பெருக்குனா ஒன்று ப்ளஸ் ஒன்று மைனஸ் மூணு, அப்போ மைனஸ் போட்டுக்க. மூணு மூணு ஒம்பது, ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ப்ளஸ்ஸு ரெண்டு ரெண்டு நாலு. அப்புறம் ஏழு மைனஸ் ஒன்று, அப்போ மைனஸ் ஏழு. அஞ்சு அஞ்சு பெருக்குனா இருபத்தி ஐந்து, ஏழு மூணு பெருக்குனீங்கன்னா இருபத்தி ஒன்று மைனஸ் இருபத்தொன்று. அஞ்சு ரெண்டு பெருக்குனா ப்ளஸ் பத்துன்னு கிடைக்கும். இந்த மாதிரி போட்டுருக்கோம். ஈக்குவல் டு பத்தில் மூணு போச்சுன்னா பத்தில் மூணு போச்சுன்னா ஏழு, ஒம்போதில் மைனஸ் ஒம்போதில் நாலு போச்சுன்னா மைனஸ் அஞ்சு, பெரிய குறி. இருபத்தி அஞ்சில் ஏழு போச்சுன்னா பதினெட்டு, இருபத்தொன்னில் பத்து போச்சுன்னா உங்களுக்கு மைனஸ் பதினொன்று. இதுதான் உங்களுக்கு என்ன ஆன்சரு, ஏபியோட ஆன்சர். அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும், மாடுலஸ் ஆஃப் ஏபி கண்டுபிடிக்கணும். Modulus of A B, modulus of ஏபின்னா என்ன, அந்த அப்படியே ஏழு மைனஸ் அஞ்சு ஏழு மைனஸ் அஞ்சு பதினெட்டு மைனஸ் பதினொன்று, அதை அப்படியே மாடலஸ் குறியில் போடுறோம். ஈக்குவல் டு இப்படி பெருக்கணும். ஃபஸ்ட்டு ஒன்று ப்ளஸ் ஒன்று மைனஸ், அப்போ மைனஸ் போட்டுங்க. ஏழு பதினொன்று எழுபத்தி ஏழு. இது ஒன்று ப்ளஸ் மைனஸு, இந்த இந்த மூளை வட்டத்தை பெருக்கும்போது மைனஸாக இருந்தால் ப்ளஸ் போட்டுக்கணும். பதினெட்டு அஞ்சு எவ்வளோ வரும், தொண்ணூறு. தொண்ணூறில் ஏ எழுபத்தி ஏழு போயிடுச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோ இருக்கும், பதிமூணு வருமா? ஓகே, பதிமூணு. இதுதான் modulus of A B. Modulus of ஏபியோட மதிப்பு என்ன கிடச்சிருக்கு, பதிமூணு. ஓகே, இந்த மாடலஸ் ஆஃப் ஏபியோட மதிப்பு உனக்கு பதிமூணு கிடைச்சதுனால தான் நமக்கு இப்போ மாடலஸ் ஆஃப் ஏபியோட மதிப்பு not equal to ஜீரோன்னு வந்துச்சு. தேர்ஃபோர் என்ன கண்டுபிடிக்கும் உங்களுக்கு, ஏபி இன்வெர்ஸ் காண இயலும்.
போட்டாச்சு. இப்போ ஏபி இன்வெர்ஸ் காண எல்லாம் நம்ம அடுத்து என்ன செய்யணும்? ஏபிக்கு அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏபி கண்டுபிடிக்கணும். அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏபி அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்கணும். ஏபிங்கிற அணிக்கு அட்ஜாயிண்ட் ஆஃப் கண்டுபிடிக்கணும். அட்ஜாயிண்ட் ஆஃப் அப்போ ஏபிங்க கண்டுபிடிச்சிருங்க. அப்படியே ஒன்றும் இல்லை, முதன்மை மூலை விட்டத்தை மாற்றுறோம், வேறு ஒன்றுமே இல்லை. இது இடத்த பதினொன்று இங்கே தூக்கி போடுங்க, மைனஸ் பதினொன்று. இந்த ரெண்டையும் குறிய மாற்று, அது மைனஸ் அஞ்சு, இது ப்ளஸ் அஞ்சாக மாறும், இது ப்ளஸ் பதினெட்டு மைனஸ் பதினெட்டாக மாறும், இந்த ஏழு இங்கே வந்துடும். அவ்வளோதான். இதுதான் உனக்கு அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏபி. அடுத்து என்ன செய்யணும்? எல்லாமே கண்டுபிடிச்சிடும், ஃபார்முலாவில் போட போகிறோம். A B whole inverse. A B whole இன்வெர்ஸ்னால் என்ன உனக்கு வரும்? உங்களுக்கு A B whole inverse equal to அப்படியே one by modulus of A B. Modulus of ஏபினா பதிமூணு, அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏபி இங்கே இருக்குது, மைனஸ் பதினொன்று ஐந்து மைனஸ் பதினெட்டு ஏழு. இதுதான் உனக்கு என்னது? A B inverse. இப்போ அப்படியே அந்த சைடு கண்டுபிடிக்கிறோம். ஃபஸ்ட்டு பி இன்வெர்ஸ் கண்டுபிடிப்போம். இப்போ பி இன்வெர்ஸ் கண்டுபிடிச்சா தான் அப்புறம் ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்க முடியும். அப்போ பி இன்வெர்ஸ்க்கான ஃபார்முலா என்ன? முதல்ல one by modulus of B adjoint of B. இங்கே மாடலஸ் ஆஃப் பியோட மதிப்பு என்ன இருக்கும்? Not equal to zero. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்? மாடலஸ் பி. மாடலஸ் பின்னா பிங்கிற அன்றைக்கி மாடலஸ் கண்டுபிடிக்கும். மைனஸ் ஒன்று மைனஸ் மூணு ஐந்து ரெண்டு மாடலஸ் ஓ ரெண்டு ரெண்டு மைனஸ் ரெண்டு ஐ மூணு பதினஞ்சு ப்ளஸ் பதினஞ்சு, பதினஞ்சில் ரெண்டு போச்சுன்னா பதிமூணு. இப்போ adjoint of B. Adjoint of பின்னா என்ன? அப்படியே இதுக்குரிய இடத்த மாற்றுறோம். ரெண்டு இது ப்ளஸ் மூணாக மாறும், இது மைனஸ் அஞ்சாக மாறும், இது மைனஸ் ஒன்று இங்கே வந்துடும். ஒன்றும் கிடையாது. அப்படியே பாருங்கள், இந்த ரெண்டு இங்கே மைனஸ் ஒன்றுங்கிற இடத்துக்கு வந்துடும், மைனஸ் ஒன்று இங்கே வந்துடும். இது ரெண்டு குறிய மாற்றணும், அவ்வளோதான். மாற்றிட்டோமா? இதுதான் உனக்கு என்னது? Adjoint of B. இப்போ அடுத்து இந்த ஃபார்முலாவில் போடும். என்ன ஃபார்முலா? இந்த formula B inverse equal to one by modulus பிக்கு என்ன ஆன்சர் கிடச்சிருக்கு நமக்கு? பதிமூணு. அப்படியே அட்ஜாயிண்ட் மதிப்பை போட்டுங்க. ரெண்டு மூணு மைனஸ் அஞ்சு மைனஸ் ஒன்று பி இன்வெர்ஸ் கிடச்சிச்சு. இப்போ அதே மாதிரி நம்ம ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். ம் ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணும். ஏ இன்வெர்ஸ்க்கான ஃபார்முலா என்ன நமக்கு? A inverse equal to one by modulus of A அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ, இங்கே மாடுலஸ் ஆஃப் ஏயோட மதிப்பு not equal to zero. இந்த ஃபார்முலா முதல்ல எழுதிக்கிறீங்க. எழுதிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? மாடுலஸ் ஆஃப் ஏயோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். மாடுலஸ் ஆஃப் ஏயோட மதிப்பு நமக்கு என்னங்கிறது தெரியணும். அப்போ மாடுலஸ் ஆஃப் ஏயோட மதிப்பு என்ன கிடச்சிருக்கு உங்களுக்கு? ஏன்னா என்ன அப்படிங்கிற அணி முதல்ல மூணு ரெண்டு ஏழு ஐந்து இருக்கட்டும். இதுக்கு அப்படியே என்ன சொல்கிறோம்? நம்ம இப்போ மதிப்பு கண்டுபிடிக்கிறோம். மூணு அஞ்சு பேருக்குன்னா பதினஞ்சு, ஏழு ரெண்டு பேருக்குன்னா பதினாலு, ஆனால் மைனஸ் பதினாலு போடணும். ஆன்சர் ஒன்று. அப்புறம் adjoint of A, adjoint of ஏனா இதை அப்படியே மாற்றிடும். ஐந்து மைனஸ் ரெண்டு மைனஸ் ஏழு மூணு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஏ இன்வெர்ஸ் ஃபார்முலாவில் போட ஒன் பை மாடலஸ் ஆஃப் ஏயோட மதிப்பு ஒன்று, ஐந்து மைனஸ் ரெண்டு மைனஸ் ஏழு மூணு. அப்போ ஆன்சர் என்ன வரும்? திரும்பவும் ஐந்து மைனஸ் ரெண்டு மைனஸ் ஏழு மூணுன்னு கிடைக்குது. லாஸ்ட்டாக நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? இதுலேருந்து பி இன்வெர்ஸ் ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கிறோம். பி இன்வெர்ஸ் ஏ இன்வெர்ஸ்னா பி இன்வெர்ஸ் இங்கே இருக்குது, இங்கே இருக்குது ஒன்று பை பதிமூணு ரெண்டு மூணு மைனஸ் அஞ்சு மைனஸ் ஒன்று. ஏ இன்வெர்ஸ் என்ன இருக்குது? ஐந்து மைனஸ் ரெண்டு மைனஸ் ஏழு மூணு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ என்ன பண்ணுறோம்? நம்ம இரண்டு பெருக்கிறோம். ஒன்று பை பதிமூணு பெருக்கிறோம். எப்படி? ஏழு மாடலில் ரெண்டு அஞ்சு பெருக்குன்னா பத்து, மூணு ஏழு பெருக்குன்னா இருபத்தொன்று, ரெண்டு ரெண்டு நாலு, எது மைனஸ் நாலு, மூணு மூணு பெருக்குன்னா ஒன்பது, இந்த அஞ்சு அஞ்சு பேருக்கு மைனஸ் இருபத்தஞ்சி, ஏழு ஒன்று பேருக்கு ப்ளஸ் ஏழு, இந்த ஐ ரெண்டு பத்து, ஓர் மூணு மூணு, என்ன மூணு மைனஸ் மூணு. இப்போ கழிங்க, ஒன்று பை பதிமூணு, இருபத்தொன்னில் பத்து வச்சுன்னா மைனஸ் பதினொன்று, ஒம்பது நாலு போனால் அஞ்சு, இருபத்தஞ்சில் ஏழு வச்சுன்னா மைனஸ் பதினெட்டு, பத்தில் மூணு போனால் ஏழு. இதுதான் என்னது? B inverse A inverse. இப்போ பாருங்கள், முன்னாடி பார்த்தது பாருங்கள். ஒன்றாவது சம் என்ன பாருங்கள், ஏபி இன்வெர்ஸ் என்ன இருக்குது? அப்போ தேர்ஃபோர் என்ன இருக்கும்? A B inverse equal to B inverse A inverse equal to என்ன ஆன்சர் கிடைக்குது? ஒன்று பை பதிமூணு மைனஸ் பதினொன்று அஞ்சு மைனஸ் பதினெட்டு ஏழு அப்படிங்கிற ஆன்சர் ரெண்டுக்கும் சரியாக கிடைச்சதுனால இந்த கணக்கு நம்ம சரி பார்த்துட்டோம். இத்துடன் இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.